கனவா நிஜமா நீ காண்பது கனவா, என் கண் முன்னே வந்த கிழங்கா. என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா பயந்து போட்டான். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா என்றால் வயல்கரைக்கு போக போகிறோம். எங்கேயாவது ஒரு வயல்கரையில் போய் மரவள்ளி கிழங்கு பிடிங்க வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ மரவள்ளி கிழங்கு சீசன் ஒன்று தெரியாது, பார்ப்போம். கிடந்தால் நல்லந்தான், கடையில் கிடந்தால் கடையில் வாங்குவோம், வயலில் இருந்தால் வயலில் பிடுங்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் போட்டு வச்சுக்குவோம். அதாவது ட்ரோன் விட்டு அந்த மரவள்ளி தோட்டத்தை எல்லாம் காட்டுற மாதிரி எல்லாம் சின்ன சின்ன பிளான் போட்டு வச்சுருக்கிறோம். வாங்க நாங்கள் போவோம். என்ன இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பிடுங்குவோம்ட்டு இங்கே விசவத்தனை வந்து நாங்கள் இப்போ தான் வளர்ந்து நிற்கிது. என்ன மற்றது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இப்போ வரத்து இல்லையா, என்ன குறைவாம், தண்ணி எல்லாம் இல்லையா, உரங்களும் இல்லையா. இல்லை ரெண்டு ஐயா மாதிரி நிற்கிறேன், கேட்டு பார்ப்போம் என்னன்னு சொல்லி. என்ன
எந்த நாட்டுக்காரன் பிடிக்கும்?
எல்லா நாட்டுக்காரரும் பார்ப்பினோம்.
உங்களோட நிறுவனத்துக்கு என்ன பேர்?
எந்த முந்தி உங்களை வீடியோ எடுத்து நான் போல நான் தான் எடுத்துறேனோ.
ஒரு அடுத்த நீங்கள் என்னத்தை பற்றி கேட்க போறீங்க?
இப்போ என்னென்றால் நான் மரவள்ளி கிழங்கு பிடுங்கி சுட வந்தேன். நான் சுட்டு சாப்பிடுவோம், வீட்டை வச்சு சுட்டு இங்கே பிடுங்கி சுட்டு சாப்பிடுவோம், காசை கொடுத்துட்டு பிடுங்கி சுட்டு சாப்பிடுவோன்னு வந்தேன். நான் இங்கே பார்த்தா வளரவே இல்லை மரவள்ளி கிழங்கு. இப்போ மரவள்ளி கிழங்குன்னு நிலவரத்தை பற்றி தான் கேட்க வந்தேன் நான்.
மரவள்ளி கிழங்கு தம்பி இங்கே இழுக்கிறதென்றால் ஆவணி, புரட்டாதி, ஐப்பசி இந்த 3 மாதத்துலேருந்து தான் இந்த மரவள்ளி கடை இங்கே
ம் ஆ
இங்கே மரவள்ளி நட குறைவு.
அறுவடை நடுறது மார்கழியில்.
ம் ம் மார்கழி என்ன சந்தையில் வேணா எடுக்கலாம் மரவள்ளி.
மார்கழியில் நடுறது. ஓ, சந்தை பூரா எடுக்கலாம்.
சந்தைக்கு போனால் எடுக்கலாம்.
ஓ,
இப்போ எந்தெந்த இடத்துல மரவள்ளி எடுக்கலாம் நினைக்கிறீங்க?
மரவள்ளி உயர்ந்த நிலங்கள், அளவெட்டி, உரும்புரா அந்த பக்கங்களில், நீர்வேலி, கோப்பை, நீர்வேலி அந்த பக்கங்களில்.
பிடுங்கக்கூடிய மாதிரி. உயர்ந்த அளவெட்டி. உரும்புற ம் நீங்கள் முந்தி சுட்டு சாப்பிட்டு இருக்கிறீங்களோ மரவள்ளி?
ஓ, இங்கே இதெல்லாம் இழுத்து சொல்கிறேன்.
அந்த மாதிரி இருக்குமே என்ன சுட்டு? இவேற யார்கிட்ட தோட்டம் இது?
எங்கடது என் மகனது
உங்க கூட தானே? மானே. Okay okay. இதில் தான் மரவள்ளி வேற அது என்ன உண்டு?
சீ இதுக்கு இறப்பே இல்லாத கிடக்கம்.
இறைப்பே இல்லாமல் இருக்குது இது.
இப்போ 3 மாதம் முறைச்சு.
ம் 3 மாதமா?
ஓ, உங்கள் கீழால் வளர்த்து போச்சு, தண்ணி இல்லாமல் இது இல்லை, உரமும் இல்லை.
உரங்கள் என்ன மாதிரி? உரமும் இல்லை என்ன?
நிறையாங்க தான் எல்லாத்தையும் நாசம் பண்ணி போட்டான்.
போயிட்டு வரேன் நீங்கள் என்ன? சரி ஓகே. இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு பிடுங்குவோம் வந்து நாங்கள். ஆனால் மரவள்ளி கிழங்கு இங்கே இல்லையா? உயர் நிலங்களில் தானே மரவள்ளி கிழங்கு இப்போ வளர்றது. அதாவது அளவெட்டி அந்த மாதிரி இடங்களில். அங்கே போகிறோண்டால் சைக்கிள் தான் போகலாம், எங்கள்கிட்ட பெட்ரோலும் இல்லை. நாங்கள் இப்போ சந்தையில் தான் போய் வாங்க போகிறோம். முதல் வாங்கின மாதிரி முதல் கடையில் வாங்கினாங்கள், இந்த முறை சந்தையில் வாங்க போகிறோம். சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரவள்ளி கிழங்கு சுட்டு சாப்பிட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சம்பலும் செய்ய போகிறோம். சம்பல் நல்ல ஒரு உரைப்பான சம்பல். மரவள்ளி கிழங்கு நாங்கள் பிடுங்கலாம்னு தான் பிளானை போட்டாலும், ஆனால் கடைசி வந்து எங்களால் பிடுங்க முடியாமல் போயிட்டு என்னென்னு பார்த்தீங்களா என்றால் மரவள்ளி கிழங்கு எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகையால் நாங்கள் சந்தையில் போய் மரவள்ளி கிழங்கு வாங்கி வந்தோம். நாங்கள் 1.5 கிலோவுக்கு கொஞ்சம் மேலே. അതിൻ്റെ விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய் இல்லை 500 ரூபா. இல்லை இப்படி போதும்னு செய்யலாத நாங்கள் இப்போ சுட ஆரம்பிப்போம். இங்கால பார்த்தீங்கன்னா என்றால் விறகுகள் இருக்குது பாருங்க, விறகுகள் இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா விறகு இருக்குது. இந்த விறகு வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு சுட்டு சாப்பிட போகிறோம். முதலும் போன வருஷம் ஒருக்கா இதே டைம் சுட்டு சாப்பிட்டு இருக்கிறேன். அப்படி கவனம் மேலேருந்து தேங்காய் விழுமடா. இங்கே மேலே ரெண்டு தென்னை மரங்களுக்கு அதெல்லாம் நாங்கள் கவனமாக இருக்கணும்.
இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, நிலத்தை கொத்த போகிறோம். அப்போ தான் சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட நெருப்பு அந்த என்னென்னு சொல்கிறது சூடும் வடிவா மரவள்ளி கிழங்குல இறங்கி நல்லா ஆவியும். இப்போ நாங்கள் ஏன் கீழே வைக்கிறோம்டா, கீழே வச்சா தான் சூடுறாங்க வடிவா. அதான் நாங்கள் கீழே வைக்கிறோம். இந்த இதுகளெல்லாம் மேலே உக்கின விறகுகள் எரியக்கூடியது, அதை வச்சு எரிக்க போகிறோம். எரிக்க தோங்கும்.
இப்படியே கொஞ்சம் தலை நல்ல தணல் வரணும். அப்போ சுடுறதுக்கு நல்ல ருசியாக இருக்கும், நல்லா அவியும்.
ஓலை வச்சா தான் நல்லா பத்தும், சூடு இல்லாமல் இறங்கும். ஓலையும் வச்சு மற்ற என்ன இந்த இது வைக்கும். இது பண்ணு இன்னொரு பேர் என்ன பேட்டா? பண்ணாடை. போடா பண்ணாடை. இதில் வச்சா தான் நல்லா எரியும். ஒரு தடியும் வச்சா இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக தணல் வேற போதும் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ ரெடி ஆகும். இப்போ போட்டால் கணக்காக இருக்கும் நினைக்கிறேன். என்ன அங்கே எடுத்து போடுவோம். இங்கே இருக்குங்கடா மூணு இதுக்கும் பாருங்க. இங்கே இங்கே பாருங்க. ஐயோ மோவெல்லாம் கருக்க போகுது. ஏற்கனவே கருப்பு தான் பேத்துட்டேன். இப்படியே போட்டால் சும்மா அந்த வேற சுட்டு வரும். இதுக்கு மேலே தான் நாங்கள் ஊழையில் எல்லாம் போட போடும். இங்கே வந்து எடுறா, ஒரு இடத்தை நிற்கிறா நீ. அவை கீழே போகணும், அப்போ தான் நல்லா சுடும். எட்டு பண்ணா பேய் நெருப்பு கமராவில் 10 அளவுக்கு நெருப்பு. மண்ணை போட்டுவிட்டா நெருப்பு குறையும்.
இதுதான் எங்கடா அம்மி. பல நாள் அப்புறம் பாவனை வந்திருக்கு. என்னண்டா கரண்ட் இல்லை, சம்பல் இறைக்கிறண்டாலும் இதெல்லாம் நிறைக்கும். குழாவி இது அம்மி. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து செத்தல் மிளகாய், கல்லுப்பு, கருவேப்பிலை இதை வச்சு நாங்கள் என்ன போகிறோம்டா செத்தல் மிளகாய் சட்னி செய்ய போகிறோம். ஏனண்டா இதுக்கு தொட்டு கொண்டு சாப்பிட்றதுக்கு செத்தல் மிளகாய் சட்னி. இப்போ நாங்கள் மிளகாய் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு முதலாவதாக வந்து நாங்கள் செத்தல் மிளகாய் போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சா தான் நிறைப்படும் படிவை. அது கொஞ்சம் இப்படி தண்ணி எடுத்து தெளித்து இனி கொஞ்சம் உப்பு போடணும்.
நாங்கள் தேசிக்காய் வெட்டி புளியா போகிறோம். முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் புளி காணும், அதனால் சொட்டு புளி தான் எடுக்கிறோம்.
அந்த மாதிரி கிடக்கு என்ன பார்க்க ஏறா பிகிரியண்டே என்னமோ இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு மடத்து வழியில் வச்சாச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் பாக்கே வா ஊறுதுங்க. இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது
இங்கே வாங்க, இங்கே வாங்க. உள்ளுக்கானுங்க சுடுவது சரியா வடியிலே விட
பாருங்க சாமானே. இப்போ நாங்கள் இதை பிச்சு சாப்பிட போகிறோம். சுட சுடத்தான் கிடக்குது. ஆனால் வெளி தோல் பெருசான சுடையில் பாருங்க. ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு உரிக்கவும்.
உள்ளுக்கும் சுடுது.
கையெல்லாம் வழியாக கழுவி போட்டு வந்தாச்சு. அப்படியே பிச்சு இஞ்ச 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 புகை போகிறத காட்டுறா. சுடுது சுடுது பாருங்க. இப்படி கொண்டு வந்து இஞ்சி இதுக்கு வச்சு போட்டு சரியாக சுடுங்க கையெல்லாம். இங்கே கனவா நிஜமா நீ காண்பது கனவா, என் கண் முன்னே வந்த கிழங்கா. சுட்ட பாருங்கோ, சும்மா வேறு லெவலில் கிடக்குது. இங்கே பாருங்க பாருங்க, இப்படி ஒரு சமையலை நாங்கள் சுட்டு போன வரையும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சம்பல் சாப்பிட்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த மாதிரி டேஸ்ட்டில், அது அம்மி கல்லில் அப்படி குழவி அப்படி உருட்டி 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 இப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றது இந்த வருஷம் தான். நாங்கள் எல்லாரும் இதை மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த கையால் பிப்போம், மற்ற கையால் சாப்பிடுவோம். என்னடா அதான் நல்ல மூளை. இந்த மாதிரி எல்லாரும் குடும்பமே ஃபுல்லாக சேர்ந்துருந்து இப்படி சுட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இல்லை குடும்பமாக ஃபேமிலியாக எல்லாமே சேர்த்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் கூட இருக்கும். அப்படி செய்து வேறவங்க உங்களுக்கு இப்போ அபி சாப்பிட்டு காட்டுவோம். என்ன சம்பல் முடிய போகுது, கொஞ்சம் நேரம் செய்து நாங்கள்
சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நல்லா அவிஞ்சிருக்கு, பதமாக அவிஞ்சிருக்கு.
இந்த புளிப்பு சம்பல் உரைப்பு இந்த அவியல் சேர்த்து சும்மா செம்மையாக இருக்குது. இது முந்தியெல்லாம் பிடுங்கி அப்படியே பிடுங்கி சுட்டு சாப்பிட்றவையாம். இப்போ நான் அப்படி செய்கிறீல எல்லாரும் வீட்டை கட்டாயம் செய்து வருவோம். ம் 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 என்ன ஒரு ருசியப்பா! இப்படி ருசி ஒரு தரம் அனுபவிச்சுக்க மாட்டீங்க. சுட்டு சாப்பிட்டா இதுதான் தெரியும் இப்படி என்ன ருசியாக இருக்குமெண்டு. கட்டாயம் அம்மியில் அரைச்சு சுட்டு பாருங்கோ. அம்மியில் அரைச்சா தான் இந்த சம்பளோட டேஸ்ட் வரும். பாருங்க சம்பளை இப்படி மரவள்ளி கிழங்குல என்ன ஒரு ரெசிபி கிடக்கு, அது உங்களை வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இத்தோடு இந்த வீடியோ முடிச்சு போட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிற மாதிரி நான் உங்கள் அபிஷ்டன், அவரும் கூட பவிஷ்டன்.